இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளின் உருவப்படங்களுக்கு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் மரியாதை செலுத்தினார். இதேபோல திண்டிவனத்தில் தியாகிகளின் படங்களுக்கு வீர வணக்கம் செலுத்திய பாமக தலைவர் anbumani ramadoss வன்னியர்களுக்கு 15 விழுக்காடு இடஒதுக்கீடு கோரி டிசம்பர் 17ஆம் தேதி தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் சிறை நிரப்பும் போராட்டம் நடத்தப்படும் என அறிவித்தார்.
1987ஆம் ஆண்டு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் காவல்துறையின் துப்பாக்கிச் சூட்டில் 21 பேர் கொல்லப்பட்டனர். இதன் 38வது ஆண்டு நினைவு நாள் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி திண்டிவனம் அருகே தைலாபுரத்தில் உள்ள பாமக அரசியல் பயிலரங்கில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த 21 தியாகிகளின் உருவப்படங்களுக்கு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினார்.
வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கேட்டு உயிர் நீத்த தியாகிகள் இன்றைக்கு 38வது ஆண்டு. இந்த தியாகிகளுடைய உயிர் தியாகம் வீண் போகவில்லை. லட்சக்கணக்கான பேர் அந்த தியாகத்தால், அந்த இடஒதுக்கீட்டால் இன்றைக்கு பயன்பெற்று வருகிறார்கள்.
இதேபோல திண்டிவனம் JVS திருமண மண்டபத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த 21 தியாகிகளின் உருவப்படத்திற்கு பாமக தலைவர் anbumani ramadoss மெழுகுவர்த்தி ஏற்றியும் மலர் தூவியும் வீர வணக்கம் செலுத்தினார். பின்னர் பேசிய அவர், வன்னியர் இடஒதுக்கீடு விவகாரத்தில் நீதிமன்றம் ஆணையிட்ட பிறகும் முதலமைச்சரை நேரில் சந்தித்து பல முறை வலியுறுத்திய பிறகும் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு தர மறுப்பதாக குற்றம் சாட்டினார். வன்னியர்களுக்கு 15 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி டிசம்பர் 17ஆம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் அனைத்து மாவட்டங்களிலும் சிறை நிரப்பும் போராட்டம் நடத்தப்படும் என்றும் அவர் அறிவித்தார். இதில் 5 லட்சம் பேர் பங்கேற்பார்கள் என்ற அவர், தமிழகத்தில் சமூக நீதிக்காக மிகப்பெரிய அளவில் நடைபெறவுள்ள இந்த போராட்டத்திற்கு அனைத்து தரப்பு மக்களும் ஆதரவளிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
இன்னைக்கு தந்தை பெரியார் அவருடைய பிறந்த நாள், அப்படிப்பட்ட சமூக நீதி நாள். இந்த நாளிலே நான் அறிவிக்கின்றேன், தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ஒரு சமூக நீதி போராட்டம், அறவழியிலே அமைதியான ஒரு போராட்டம் வருகின்ற டிசம்பர் மாதம் 17ஆம் நாள் சிறை நிரப்பும் போராட்டத்தை இங்கே அறிவித்திருக்கின்றோம். இதற்கு நிச்சயமாக அனைத்து மக்களும், அனைத்து தரப்பினரும், அனைத்து சமுதாய மக்களும், அனைத்து கட்சிகளும், அனைத்து அமைப்புகளும் இதற்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என உங்களை பணிவோடு பாசத்தோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். உச்சநீதிமன்றத்திலே தமிழ்நாட்டின் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்தாகின்ற ஒரு சூழல் இருக்கிறது, வழக்கு இருக்கிறது. கணக்கெடுப்பு தமிழ்நாடு நடத்தவில்லை என்றால் தமிழ்நாட்டில் உள்ள 69 விழுக்காடு இடஒதுக்கீடு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ரத்து செய்து விடுவார்கள். அந்த பயம் கூட இல்லாத முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், அந்த ஒரு சின்ன எண்ணம் கூட இல்லாத ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திமுகவை மக்கள் புறக்கணிப்பார்கள். நிச்சயமாக சமூக நீதியின் விரோதி மட்டுமில்ல திமுக, சமூக நீதியின் துரோகி திமுக. திமுகவை நிச்சயமாக அனைத்து மக்களும், குறிப்பாக வன்னியர் சமுதாயமும் பட்டியலின சமுதாயம், மீனவர்கள் போன்ற ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட அத்துணை சமுதாயங்களும் நிச்சயமாக புறக்கணிப்பார்கள். காரணம், இவர்களுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தம் கிடையாது என்று இந்த சமூக நீதி நாள் அன்று இதை நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம்.
இதைத் தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டம் சித்தனி, பாப்பனப்பட்டு, பனையபுரம், கோழியனூர் உள்ளிட்ட இடங்களில் உள்ள தியாகிகளின் நினைவு தூண்களுக்கு அன்புமணி நேரில் சென்று மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். பண்ருட்டி அருகே கொள்ளுக்காரன் குட்டையில் உள்ள தியாகிகளின் நினைவிடத்திற்கும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். தியாகிகளின் குடும்பத்தினருக்கு நலத்திட்ட உதவிகளையும் அன்புமணி வழங்கினார்.